தென்னிலங்கையை உலுக்கிய பாரிய விபத்து, சிறுமி உட்பட ஏழு பேரின் உயிரை பறித்த கார் ஓட்டப்பந்தயம். நடந்தது என்ன? இருவர் கைது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி அலுவலகத்தில் கடும் மோதல், வழிமறித்த போலீசார், ஆவணங்களை திருடியது யார்? விடுதலை புலிகளின் தலைவரையும் விடுதலை செய்திருக்கலாம், காலம் கடந்து சரத் பொன்சேகாவுக்கு வந்த ஆதங்கம். veylukumar எம்பி மீது தாக்குதல் முயற்சி, மலையகத்தில் கடும் பரபரப்பாகிய சம்பவம். கனடாவுக்கு விருந்தினர் விசாவில் செல்லும் இலங்கை தமிழர்களின் எண்ணிக்கையில் ஏற்பட்ட மாற்றம், வெளியானது காரணம். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் பின்னணியில் ராஜபக்ஷ குடும்பத்தினர் சந்தேகம் கொள்ளும் சாணக்கியன். தேசிய அடையாள அட்டை இல்லாத நாற்பது வயதிற்கு மேற்பட்டோருக்கு முக்கிய அறிவித்தல். வெப்பமான வானிலை குறித்து வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை. பதுளை diyathalawa பகுதியில் இடம்பெற்ற மோட்டார் பந்தய போட்டியின் போது ஏற்பட்ட விபத்தில் சிக்கி உயிரிழந்தோரின் எண்ணிக்கை மேலும் அதிகரித்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். குறித்த விபத்தில் சிறுமியொருவர் உட்பட ஏழு பேர் இதுவரையில் உயிரிழந்துள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். பந்தயத்தின் போது கார் ஒன்று பந்தய திடலை விட்டு விலகி பார்வையாளர்கள் மீது மோதியதில் இந்த விபத்து சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இதேவேளை குறித்த விபத்தில் காயமடைந்த இருபது பேர் தொடர்ந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். மேலும் விபத்தில் உயிரிழந்த ஏழு பேரில் நான்கு பந்தய உதவியாளர்களும் உள்ளடங்குவதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த விபத்தினை தொடர்ந்து நடைபெறவிருந்த எஞ்சிய அனைத்து பந்தய போட்டிகளும் இடைநிறுத்தப்பட்டுள்ளன. விபத்து தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை thiyathalava போலீசார் முன்னெடுத்துள்ளதுடன் இருவரை கைது செய்துள்ளனர். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பதில் தலைவராக நேற்றைய தினம் நியமிக்கப்பட்டுள்ள அமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ உள்ளிட்ட தரப்பினர் கட்சியின் அலுவலகத்திற்குள் செல்ல முற்பட்ட போது போலீசாரால் தடை விதிக்கப்பட்டது. இதனையடுத்து ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் அலுவலகத்திற்கு முன்பாக கடும் பதற்ற நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சுதந்திர கட்சியின் அலுவலகத்தில் முக்கிய ஆவணங்கள் காணாமல் போயுள்ளதாக மருதானை போலீஸ் நிலையத்தில் சமீபத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட முறைப்பாட்டை தொடர்ந்து அங்கு போலீசார் பாதுகாப்பு கடமைகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இழப்பீடு செலுத்துவதால் மாத்திரம் பாதிக்கப்பட்ட அப்பாவி மக்களுக்கு நியாயம் கிடைத்து விடாது. அவ்வாறெனில் இறுதி யுத்தத்தின் போது தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனுக்கும் இழப்பீட்டுத் தொகையொன்றை அறிவித்து விடுதலை செய்திருக்க முடியும் அல்லவா என நாடாளுமன்ற உறுப்பினர் பீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். இவ்வாறான நபர்களுக்கு எதிராக சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். இழப்பீடு செலுத்துவதால் மாத்திரம் பாதிக்கப்பட்ட அப்பாவி மக்களுக்கு நியாயம் கிடைத்து விடாது. அவ்வாறெனில் இறுதி யுத்தத்தின் போது பிரபாகரனுக்கும் இழப்பீட்டுத் தொகையொன்றை அறிவித்திருக்க முடியும் அல்லவா? ஐநூறு மில்லியன் இழப்பீட்டுத் தொகையை அறிவித்து பிரபாகரனை விடுதலை செய்து விடுமாறு அறிவிக்க முடியாது அல்லவா? நாட்டில் தற்போதுள்ள சட்டம் போதுமானது. எனவே இதற்கான அதிகாரம் எனக்கு வழங்கப்பட்டால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நீதியினை நிலைநாட்டுவேன் என அவர் குறிப்பிட்டார்.
புசல்லாவை அருள்மிகு ஸ்ரீ மகா கணபதி ஆலயத்தின் அடிக்கல் நாட்டு விழா நேற்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை காலை இடம்பெற்றது. இந்நிகழ்வில் கண்டி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் வேலுகுமாரும் கலந்து கொண்டிருந்தார். இந்நிகழ்வின் பின்னர் தனது அடுத்த நிகழ்வுக்காக சென்றிருந்த veylukumar எம்பியை ஈதோகாவின் உபதலைவர் செல்லமுத்து உட்பட அவரின் அடியாட்கள் குழு ஒன்று தாக்க முயற்சித்ததாக கண்டி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் veylukumar குற்றம் சாட்டியுள்ளார். பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள பேச்சுவார்த்தை தொடர்பான ஈதோகாவின் இரட்டை முகத்தை தொடர்ச்சியாக ஊடகங்களிலும் பாராளுமன்றத்திலும் கருத்து தெரிவித்து வந்தேன். உண்மையை சொல்வதை தாங்கிக் கொள்ள முடியாமல் இவ்வாறான அநாகரிக செயற்பாட்டில் ஈடுபடுகிறார்கள் என மக்கள் கடும் எதிர்ப்பை அவர்களுக்கு தெரிவித்தனர். எம்பியை தாக்க முயற்சித்த செல்லமுத்துவின் அடியாட்கள் மக்களின் கடும் எதிர்ப்பால் பின்வாங்கிச் சென்றதாக தெரிவிக்கப்படுகிறது. கண்டி மாவட்டத்தின் பாராளுமன்ற உறுப்பினர் veylukumar முன்வைத்த குற்றச்சாட்டு தொடர்பில் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் உப தலைவர் செல்லமுத்துவை நாம் தொடர்பு கொள்ள முயற்சித்த போது அது பயனளிக்கவில்லை. போலீசாரின் தலையீட்டினால் கண்டி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் veylukumar பாதுகாப்புடன் அழைத்துச் செல்லப்பட்டார். கனடாவுக்கு விருந்தினர் விசாவில் செல்லும் இலங்கை தமிழர்களின் எண்ணிக்கை குறைவடைந்துள்ளதாக தெரிய வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதற் பகுதி வரையில் பெருந்தொகையான இலங்கையர்கள் கனடா நாட்டிற்கு விருந்தினர் விசாவில் சென்றுள்ளனர். இருப்பினும் சமீப காலமாக வெளியிடப்பட்ட தரவுகளின் அடிப்படையில் விருந்தினர் விசாவில் செல்வோரின் எண்ணிக்கையில் மிகப்பெரிய வீழ்ச்சி ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. கனடாவில் விருந்தினர் விசா தொடர்பில் எந்தவித மாற்றமும் ஏற்படுத்தப்படவில்லை என்றும் தெரிவிக்கப்படுகிறது. இருப்பினும் ஏற்கனவே கனடாவுக்கு சென்றவர்களுக்கு ஏற்பட்ட அனுபவங்களின் அடிப்படையில் புதிதாக செல்ல தமிழர்கள் அச்சப்படுகின்றனர். கனடாவில் வேலைவாய்ப்பின்மை, வாடகை வீடுகளை பெற்றுக்கொள்வதில் ஏற்பட்ட பிரச்சனைகள் என்பன இவற்றில் முக்கியமானவையாகும். பல கோடிகளை செலவு செய்து கனடா சென்ற தமிழர்கள் அங்கு வாழ முடியாது என்பதை உணர்ந்த நிலையில் மீண்டும் அவர்கள் இலங்கைக்கு திரும்பியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. ஈஸ்டர் குண்டுவெடிப்பு தாக்குதல் பின்புலத்தில் ராஜபக்ஷ குடும்பத்தினர் இருந்திருக்கலாம் என்ற சந்தேகம் வெளியிடப்படுவதாக மட்டக்களப்பு மாவட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தினை மட்டக்களப்பு சியோன் தேவாலயத்தில் நேற்று இடம்பெற்ற ஈஸ்டர் குண்டு தாக்குதல் நினைவேந்தலில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே அவர் குறிப்பிட்டுள்ளார். பிறப்புச் சான்றிதழ் இல்லாத காரணத்தினால் இதுவரையில் தேசிய அடையாள அட்டையை பெற முடியாத நாற்பது வயதுக்கு மேற்பட்டோருக்கு அதனை பெற்றுக்கொள்ளும் வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. அதற்கமைய நாற்பது வயதிற்கு மேற்பட்டோர் தேசிய அடையாள அட்டைக்கு விண்ணப்பிப்பதற்கான இறுதி தேதி எதிர்வரும் ஜூன் மாதம் முப்பதாம் தேதி வரை நீடிக்கப்பட்டுள்ளதாக ஆட்பதிவு திணைக்களம் தெரிவித்துள்ளது. விண்ணப்பிப்பதற்கான இறுதி நாளாக கடந்த முப்பத்தோராம் தேதி என்றும் அறிவிக்கப்பட்டிருந்தது. எனினும் பிரதேச செயலாளர்களின் வேண்டுகோளுக்கிணங்க ஜூன் மாதம் முப்பதாம் தேதி வரை அதனை நீடித்துள்ளதாக ஆட்பதிவு திணைக்களம் தெரிவித்துள்ளது.
நாட்டின் பல பகுதிகளில் வெப்பநிலை இன்றைய தினம் அவதானம் செலுத்த வேண்டிய மட்டத்திற்கு மேலும் அதிகரிக்கக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வடக்கு, வடமத்திய, மேல் சப்ரகமுவ, கிழக்கு, தெற்கு மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் மொனராகலை மாவட்டத்தின் சில இடங்களிலும் வெப்பநிலை அதிகரிக்கும் என அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. எனவே இது தொடர்பில் மக்கள் அவதானமாக செயற்பட வேண்டும் என்றும் போதுமான அளவு தண்ணீர் அருந்துதல், நிழலான இடங்களில் இயன்றவரையில் ஓய்வெடுத்தல், வெளியில் நடமாடுவதை கட்டுப்படுத்தல் போன்ற சுகாதார அறிவுறுத்தல்களை பின்பற்ற வேண்டும் என வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்ட அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே இது தொடர்பில் மக்கள் அவதானமாக செயற்பட வேண்டும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. தென்னிலங்கையை உலுக்கிய பாரிய விபத்து, சிறுமி உட்பட ஏழு பேரின் உயிரை பறித்த கார் ஓட்டப்பந்தயம். நடந்தது என்ன? இருவர் கைது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி அலுவலகத்தில் கடும் மோதல், வழிமறித்த போலீசார், ஆவணங்களை திருடியது யாரு? விடுதலை புலிகளின் தலைவரையும் விடுதலை செய்திருக்கலாம், காலம் கடந்து சரத் பொன்சேகாவுக்கு வந்த ஆதங்கம். veylukumar எம்பி மீது தாக்குதல் முயற்சி, மலையகத்தில் கடும் பரபரப்பாகிய சம்பவம். கனடாவுக்கு விருந்தினர் விசாவில் செல்லும் இலங்கை தமிழர்களின் எண்ணிக்கையில் ஏற்பட்ட மாற்றம், வெளியானது காரணம். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் பின்னணியில் ராஜபக்ஷ குடும்பத்தினர் சந்தேகம் கொள்ளும் சாணக்கியன். தேசிய அடையாள அட்டை இல்லாத நாற்பது வயதிற்கு மேற்பட்டோருக்கு முக்கிய அறிவித்தல். வெப்பமான வானிலை குறித்து வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை.